அப்பதான் வர முடியும். சும்மா லேஸ்பட்ட காரியங்களே. சாமிஜி வந்து இந்த போனை பிரட்டி பார்க்கும்போது சந்திரமோகன் மஸ்கட் அன்னிட்டு சொல்லி எடுத்துக்கிட்டேன். அப்ப நான் சொன்னேன், அப்ப வர எனக்கு புரியல, அண்ணன் தான் நம்ம ஃப்ரெண்டு ஆச்சே சொல்லி நினைக்கல. மஸ்கட்டுன்னு சொன்ன உடனே சாமி வந்து நீ கூப்பிடு, போற வழியில இருந்தா அவங்க வீட்டுல போய் நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு போறான்னு சொன்னாங்க. அப்போ கால் பண்ணும்போது அம்மா எடுக்கிறீங்க, எடுத்தப்ப சந்திரமோகன் இருக்க நீங்க யாருன்னு கேட்கும்போது நான் கன்னியாகுமரியில இருந்து செல்வகுமார் பேசுறேன்ன உடனே நான் பக்கத்துல இருக்காங்கன்ன உடனே உடனே கொடுத்தாங்க. அதான் குருவுடைய அனுக்கிரகம். எப்படின்னாக்கி முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ஒவ்வொரு வீட்டுல வந்து நாம சங்கீர்த்தனம் பஜனை பண்ண மாட்டாங்களான்னு இந்த கலியுகத்துல வந்து ஏங்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்து இவ்வளவு பெரிய கூட்டி வச்சு யோகி தரிசனம் தாராம பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கிறீங்க. அது சாமிஜி எல்லாம் நாங்க கன்னியாகுமரியில இருந்து யோகி கூடாலே இருந்து அவங்க எல்லாம் டாக்டரால கைவிடப்பட்டு ஏழு நாள்ல இறந்து போவான்னு சொன்ன சாமியை யோகி ராம்சுரத்குமார் வந்து ஒரே ஒரு அடி அடிச்சு பிளஸ் பண்ணி இன்னைக்கு நாற்பது வருஷமா அவருடைய சேவை செய்து உயிரோடு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவங்க உயிர் பிச்சை பெற்ற பிறகு அவங்க அட்வொகேட் தொழிலே தூக்கி தூர போட்டுட்டு பகவானுக்காண்டி அர்ப்பணம் பண்ணி ஒவ்வொரு ஒரு வீடு வீடா அவருடைய நாமத்தை சொல்லுங்க, இது வந்து இறை அவதாரம், எனக்கு முப்பொருளும் ஒரு பொருளா காட்சி கொடுத்தாருன்னு சொல்லி அவருடைய நாமத்தை சொல்ல சொல்ல ஒவ்வொரு ஒரு வீடு வீடா கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவருக்கு வந்து உடல் உபாதைகள் வயது எதுவுமே பார்க்காம யோகி நாமத்தை வந்து நீங்க சொல்லுங்க, இந்த நாமத்தை சொன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் நீ சொல்லி ஒவ்வொரு ஒரு இடமா இந்த நாம பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. இது இந்த நம்ம இந்தியா தமிழ்நாடு மட்டும் இல்லை, உலக லெவல்ல அவங்க மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் எல்லா இடத்துலயும் போய் நாம ஜபம் சொல்லிட்டு இருக்காங்க. அதே போல இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு ஒரு பெரிய பாக்கியம், அதாவது யோகியே இந்த வீட்டுக்கு வந்து அனுகிரகம் பண்ண பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதுதான் உண்மை. அதனால நீங்க கன்னியாகுமரிக்கெல்லாம் வந்தா வாங்க, யோகி நாமத்தை சொல்லுங்க நிறைய, சாமிஜி வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க.
பிரார்த்தனை யோகி ராம் சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார்.
யோகி ராம்
சுரத்குமார் யோகி ராம் சுரத்குமார்.
ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம்.
ஓம் ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ
அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சலா.
பெருமானே, கருணையோடு எங்கள் இல்லத்திற்கு எழுந்தருளியதற்கு அனந்த கோடி நமஸ்காரம்.
பெருமானே, கருணையோடு எங்கள் இல்லத்திற்கு எழுந்தருளியதற்கு அனந்த கோடி நமஸ்காரம்.
திருக்குடும்பங்கள் பேர் சொல்லுங்க.
திருக்குடும்பங்கள்
சந்திரமோகன்,
சந்திரமோகன்,
துர்கா,
ஆ, பிள்ளைகள்
சந்தோஷ்குமார், வருண்மணி,
எல்லாருக்கும் பேரும்
ஜெயலட்சுமி அம்மா, சந்திரா சின்னம்மா, மணிகண்டன் அக்கா பையன்
ஆகியோர் பல்லாண்டு பல்லாண்டு
ஆகியோர்
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ்ந்து அருளும் பொருளும் பெற்று நோய் நொடியின்றி நீடூடி வாழ அருள் செல்வம் பொருள் செல்வம் லட்சுமி கடாட்சம் குபேர சம்பத்து கெட்டு
பல கோடி நூறாண்டு வாழ்ந்து அருளும் பொருளும் பெற்று நோய் நொடியின்றி நீடூழி வாழவும் அருள் செல்வம் பொருள் செல்வம் லட்சுமி கடாட்சம் குபேர சம்பத்து அருளும் பெற்று குழந்தைகள் நல்ல முறையில் படித்து
குழந்தைகள் நல்ல முறையில் படித்து
படித்து
படித்து பட்டம் பெற்று உயர் பதவியில் அமர அருள் புரிய
பட்டம் பெற்று உயர் பதவியில் அமர அருள் புரிய வேண்டும். அருள் புரிய வேண்டும். எல்லோருக்கும் பக்தி குரு பக்தி ஞானம் வைராக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க அருள் புரிய வேண்டும்.
பக்தி பக்தி ஞானம் வைராக்கியம் எல்லோருக்கும் கிடைக்க
இதுவே எங்கள் பிரார்த்தனை.
ஏற்று அருளை
எங்கள் பிரார்த்தனை ஏற்று அருளை வேண்டுகின்றோம்.
பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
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 வாழிய வாழியவே.
ஏ வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.
ஏ வாழிய வாழியவே.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
Yogi Ramsuratkumar.
நீ வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
நீ வாழிய வாழியவே.
நீ வீர் வாழிய வாழியவே.
யோகி ராம் சூரத் குமார யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார ஜெய குரு ராயா.
யோகி ராம் சூரத்.